Hello friends, good morning. இன்னைக்கு நம்ம சோற்று கற்றாழையை வச்சு ஒரு காரக்குழம்பு பண்ணிடலாம். வாணலில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா சோத்து கற்றாழை நிறைய இருக்கு, அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சம் பூண்டு ஒரு நூறு கிராம் உரிச்சு வச்சிருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் இருக்கும். தக்காளி ஒரு மூணு, கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளவும் நம்ம முன்ன முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இது வந்து சோத்து கத்தாழை ஜெல்லு. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம். குழம்புக்கு தேவையான ஒரு மூணு ஸ்பூனு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் புளித்தண்ணி, இதையெல்லாம் சேர்த்து நம்ம இன்னைக்கு ஒரு சோற்று கற்றாழையை வச்சு ஒரு குழம்பு பண்ணிடலாம். ஓகே, ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பூண்டு வந்து பொன் வறுவல் பொன் வறுவலாக வரட்டும். அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் பாதி வெந்துருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி வந்து நல்லா அடிப்பக்கம் வந்து பிளாக்கா வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த சோற்று கற்றாழை ஜெல்லை வந்து ஒரு மோர் தென் ஒரு செவன் எயிட் டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணியாச்சு. அப்பதான் அதுல இருக்கிற கொழகொழப்பு வந்து நீங்கும். அப்ப சின்ன சின்னதா கட் பண்ணிக்கோங்க. மாசத்துல ரெண்டு நாளாவது இந்த மாதிரி சேர்த்து செஞ்சுக்கோங்க, உடம்புக்கு நல்லது. இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நல்லா ஒரு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் அடி வந்து பிளாக்கா வர வரைக்கும் வதக்கட்டும். அப்பதான் குழம்புக்கு வந்து ருசி கொடுக்கும். ஏன்னா கார குழம்புக்கெல்லாம் வந்து இந்த வெங்காயம் தக்காளி ரோஸ்ட் ஆகிறதுல தான் இருக்கு. லைட்டா லைட்டா பெருஞ்சீரகம், ஒரு நாலு பச்சை மிளகா குழம்பு கொதிக்கும் போது போடலாம், இது வாசனைக்காக தான்.
வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ இந்த ஜெல்லை சேர்த்துக்கலாம். இப்போ ஜெல்லை சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்படியே குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற நாலு பச்சை மிளகாயை அப்படி கொதிச்சுட்டே இறக்க போகும்போது இதை போடணும். அப்பதான் இதோட ஃப்ளேவர் கிடைக்கும். இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த பக்கம் வத்தல் வறுக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், இப்ப மணி எட்டே முக்கால் ஆகுது. ஒரு உப்புமா பண்ணிடலான்ட்டு வெங்காயம் கட் பண்ணிட்டு ரஃபா சாப் பண்ணிக்கோங்க. தாளிச்சாச்சு. இதை குழம்புல போட்டுடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வத்தல் வறுத்துக்கலாம். இது ரெண்டு முட்டை பாயில் பண்ணியிருக்கேன். இதை உரு இதை உரிச்சி குழம்புல சேர்த்துக்கலாம். இப்ப மணி ஒன்பது ஆகுது. காலை டிஃபனுக்கு உப்புமா பண்ணியாச்சு. கொஞ்சம் வத்தல் வறுத்துக்கிட்டேன். இப்போ லஞ்ச் பாக்ஸ் கட்டிட வேண்டியதுதான், ஆஃபீஸுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம ஒரு வீடியோல பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Best of luck.